Friends வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான morkulambu பார்த்துடலாம். morkulambu செய்கிறதுக்கு ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ணி இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் கிள்ளி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக ஜீரகம், சிட்டிகை வெந்தயம் எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கட் பண்ண பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் morkulambu செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம் இந்த morkulambu. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கப்பு தயிரை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மோரில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, யாரெல்லாம் சாப்பிட்லாம், எப்போல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்ற சூப்பரான தகவலோடு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ரீசெண்டாக. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் மோரை வந்து பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த வெயில் டைமில் ரொம்ப அடுப்படியில் நின்று கஷ்டப்படாமல் இந்த மாதிரி ஈஸியாக morkulambu செஞ்சு விட்டுடுங்க. அடிக்கடிக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டும். சட்டி சூடானதுமே 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து லைட்டாக வறுபடணும். இப்போ உளுந்து வறுப்பட்டதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு லைட்டாக பொரிஞ்சதும் ஜீரகம் சேர்த்துருங்க. கூடவே சிட்டிகை வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வரமிளகாய் லைட்டாக பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கட் பண்ண பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது இப்போ லைட்டாக வதக்கிடலாம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி பெருங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும்.
இந்த morkulambu செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு அப்பளம் ஊறுகாய் இருந்தால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இதுக்கு ஒரு சைடிஷும் வேணாங்க, வெறும் அப்பளம் ஊறுகாய் இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அடித்து வச்சுருக்க மோரை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த சட்டியோட சூட்டுலேயே ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க, போதும். நமக்கு morkulambu சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.